Ayisha Ayurvedic Hospital தர்மபுரியிலேருந்து நான் உங்கள் டாக்டர் ஆயிஷா. சன்ஸ்கிரீன் பற்றின ஒரு பதிவு நான் போட்டிருந்தேன். அது நம்மளோட ஸ்கின்னுக்கு எவ்வளோ முக்கியன்றதை நான் சொல்லியிருந்தேன். அதிலிருந்து கொஞ்சம் குயரிஸ் எனக்கு வந்திருந்தது. இப்போ சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணும்போது என்னோட ஸ்கின் ரொம்ப டார்க் ஆகுது மேடம், இல்லை எனக்கு ரொம்ப வேர்க்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணுறதுக்கு நான் கொஞ்சம் விஷயங்கள் சொல்கிறேன், முடிஞ்சால் அதை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சன்ஸ்கிரீன் செலக்ட் பண்ணும்போதே நம்மளோட ஸ்கின் டைப்க்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம செலக்ட் பண்ணணும். இப்போ நான் ஒரு மேட் ஃபினிஷ் சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுறேன், அதனால எனக்கு ஸ்கின் டார்க் ஆகுதுன்னா நீங்கள் ஒரு வாட்டர் ஜெல் பேஸ்டுக்கு ஸ்விட்ச் ஆன் பண்ண பாருங்கள். இல்லையா நான் ஜெல் பேஸ்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன்னா மேட் ஃபினிஷ்க்கு ஸ்விட்ச் ஆன் ஆகுங்க. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், விட்டமின் சி இருக்கிற மாதிரி சன்ஸ்கிரீன் நீங்கள் வாங்கினீங்கன்னா அதனாலுமே உங்களுக்கு அந்த டார்க்கனிங் வந்து பார்க்க முடியும். அப்போ இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அயன் ஆக்சைடு டிண்டட் சன்ஸ்கிரீன்ஸ் இருக்கும். ஸோ அதை யூஸ் பண்ணுங்கள். அதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த டார்க்கனிங் கொஞ்சம் கம்மியாக தெரியும். அதே மாதிரி சன்ஸ்கிரீன் ரீஅப்ளை பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஃபுல் டே நான் வந்து சன்னுக்கு எக்ஸ்போஸ் ஆகுறேன்ற பட்சத்தில் சன்ஸ்கிரீன் வந்து ரீஅப்ளை பண்ணணும்னு நான் சொல்லியிருந்தேன். அப்படி நீங்கள் ரீஅப்ளை பண்ணுறீங்கன்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு சன்ஸ்கிரீன் ரீஅப்ளை பண்ண பாருங்கள். அப்போது அதனாலையும் வந்து உங்களுக்கு அந்த டார்க்கனிங் எஃபெக்ட் வந்து குறையும். ஸோ நெக்ஸ்ட்டு நான் வந்து எந்த மாதிரி சன்ஸ்கிரீன் வந்து யூஸ் பண்ணாலும் எனக்கு பயங்கரமாக வேர்க்குது அப்படின்னு சொல்கிறவங்க முடிஞ்ச அளவுக்கு ஒரு தின் லேயராக ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு டிண்டட் சன்ஸ்கிரீன் யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா ஒரு ஜெல் பேஸ்டு சன்ஸ்கிரீன், இதுவுமே வந்து உங்கள் ஸ்கின் டைப்பை பொறுத்து தான். ஸோ அப்படி நீங்கள் யூஸ் பண்ணி பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஸ்வெட்டிங்கோ இல்லையா இந்த ரொம்ப டார்க்கனிங்கோ வந்து உங்களுக்கு அவாய்ட் பண்ணலாம். பட் சன்ஸ்கிரீன் ரொம்ப மஸ்ட்டு. இதுக்கு முன்னாடி உள்ள போஸ்ட்டில் நான் அதை சொல்லியிருக்கேன், நீங்கள் போய் அந்த போஸ்ட்டையும் செக் அவுட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சன்ஸ்கிரீனோட இம்பார்ட்டன்ஸ் புரியும். Thank you.